என்னது இது, நம்ம வீடு தானா? வீடே இவ்வளோ அமைதியா இருக்கு. உள்ள அக்கா அத்தையுமே ரெண்டு பேரையும் சமத்தா சண்டை போடாம இருக்காளா? ஒருவேளை அவளுக்கு ஞாபக சக்தி வந்துடுத்தோ? இல்ல புயலுக்கு முன்னாடியும் பின்னாடி அமைதியா இருக்குமே அந்த மாதிரி சுச்சுவேஷனா? சரி சரி, நல்லதே நினைப்போம். அக்கா அத்துமேர், நான் வேலைக்கு கிளம்புறேன், வாசக்கதை தாப்பா போட்டுவோங்க.
டேய், என்னடா இது கோமாளி மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வெளியே கிளம்புற?
என்னது இந்த ட்ரெஸ் நமக்கு கோமாளி மாதிரி இருக்கா?
பின்ன இல்லையா, வயசு புள்ளையா TIPTOP ஆ டிரஸ் பண்ணிட்டு போனா தானே வயசு பொண்ணுங்க உன்னை பார்த்து சைட் அடிப்பாங்க. இதெல்லாம் நான் உனக்கு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த வயசுலயும் உனக்கு அட்வைஸ் பண்றதுக்கு நான் ஒருத்தன் இருக்கேன் பாரு, அதை நினைச்சு சந்தோஷப்படு.
அத்துமேர், இப்ப நீங்க பண்ணது எனக்கு அட்வைஸா? கருமம் கன்றாவி. வயசு ஆக ஆக புத்தி பேதலிக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் அதை நேரில் பாக்குறேன்.
லாலா, யாருக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்ற? என் ஆத்துக்காருக்கா? அவர் என்னைக்குமே என் கண்ணுக்கு ராஜா தாண்டா.
பாதி கண்ணில் பார்க்கும்போது இவர் உனக்கு ராஜாவா? மறுபடியும் ஐஷா அடித்து ஆரம்பிச்சிட்டியா?
பாத்தியாடா, இந்த வயசுல என் ஆத்துக்காரி என்னை எப்படி கொஞ்சரா? இந்த மாதிரி உன்னை கொஞ்சத்துக்கு உனக்கு ஒருத்தி வேண்டாமா? அதுக்காவது சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கடா.
பல்லு போற வயசுலயும் கிழவனுக்கு லொல்லு போகல.
என்னடா மைண்ட் வாய்ஸா? உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா எங்க பாரம் குறைஞ்சிடும்டா.
ஆ, உங்களுக்கு பாரம் குறைஞ்சிரும், ஆனா எனக்கு பாரம் ஏறிடுமே. அத்திமேர், நான் நான் உங்க ரெண்டு பேர்கிட்ட மாட்டின்னு முழிக்கிறது போறாதா? இன்னும் அவ வேற வந்து அவஸ்தை பண்ணுமா?
டேய் லாலா, இந்த கூலிங் கிளாஸ மாட்டிண்டு நல்ல பேண்ட் ஷர்ட் போட்டுண்டு நீ தெருவுல இறங்கி நடந்தேன்னு வச்சுக்கோ, உன் பின்னாடியே மாட்டு பொண்ணு வந்துருவாடா.
அக்கா அக்கா அக்கா, எனக்கு கேட்குறது ஒரே அக்கா, நீ ஏன் எனக்கு இப்படி அட்வைஸ் பண்ற? ஏன் உனக்கு இப்படி விபரீதமான ஆசை? நான் இதை மாட்டிட்டு ரோட்ல போனா மாட்டு பொண்ணு பின்னாடி வரமாட்டா, மாடு மிரண்டு என்னை துரத்துட்டே வரும். நான் முன்னாடி போவேன், அது பின்னாடி வரும். தயவு செய்து என்னை டார்ச்சர் பண்ணாதக்கா, நான் ஆஃபீஸில் போய் வேலை செய்யணும். நான் போயிட்டு வரேன். இந்த அத்திமேர், வாசக்கதை தாப்பா போட்டுருங்கோ, வேற எவனா வந்து மாட்டிக்க போறான்.
கண்ணாடிய குடு.
பட
ஆ போடாவா?
ஏண்டி பர்வதா, கழுத மாதிரி இவனுக்கு வயசு ஏறிண்டே போறதுங்கிறத இவன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். எதை சொன்னாலும் இந்த காதல வாங்கி அந்த காதல விட்டுறான்.
அவன் கிடக்குறான் விடுங்கோ. இந்த ஆத்துக்கு நீங்க தான் லீடர், நீங்க சொல்றபடிதான் எல்லாரும் கேட்கணும்.
அடியே பர்வதா, என் லைஃப்லயே இன்னைக்கு தாண்டி நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். என் அசட்டு பொண்டாட்டி கூட இன்னைக்கு ரொம்ப அழகா பேசுறான்.